ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தலைமுடி வந்து அதிகமாக கொட்டுதா? அப்போ இந்த குழம்பு வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். முடி கொட்டுறது வந்து கண்ட்ரோல் ஆகிடும். இப்போ வாணலை வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். வெந்தயம் வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. வெந்தயம் வெடிச்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு பூண்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் தான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணணும். போட்டு நல்லா வதக்கி விடலாம். இந்த வாரத்துக்கு ஒரு தடவை இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா முடி வந்து கொட்டுறது வந்து கண்ட்ரோல் ஆகிடும். இப்போ கருவேப்பிலை பொடியை வந்து பொடிச்சு வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை பொடி தான் வந்து நம்ம முடி வந்து கொட்டுறதை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அப்புறமா 3 தக்காளியை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் அதோடு சேர்த்து அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்க விட்டோம். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சு தண்ணி எடுத்திருக்கேன், புளி தண்ணி. அந்த புளி தண்ணியும் அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். பாருங்கள், உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். கல் உப்பு தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பீஸ் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கட்டியாக கொதிக்க விடணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்க விடணும். இதை சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.